என்னோட பேர் வீரபாண்டியன் காளிமுத்து. நான் தற்போது அங்கே அமெரிக்காவில் வசித்துறோம். ஒரு 2 வருடத்துக்கு முன்னாடி வந்து எனக்கு திடீர்னு இடது சைடு எல்லாமே ஒரு மரத்து போக ஆரம்பிச்சது, நம்னஸ் ஆரம்பிச்சது. நடக்க முடியாம கூட போயிடலாம், பெட் ரிட்டன் ஆயிடலாம், அந்த மாதிரி எல்லாம் ஒரு பயமுறுத்துனாங்க. அப்போ தான் சுகாலயாவை பற்றி தெரிய ஆரம்பிச்சது. எனக்கு பிரச்சனை என்னென்னா, கழுத்தில் வந்து செர்விக்கல்ல வந்து ஒரு 3 போன்ஸ் வந்து என்னோட நர்வை டச் பண்ணிட்டு இருக்கு. அதனால தான் எனக்கு இந்த ப்ராப்ளம். இப்போ நான் அவங்க வந்து 10 நாளாக இருந்து 10 நாள் ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்குது. இந்த 10 நாள்லேயே எனக்கு வந்து ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு சிக்னிஃபிகண்ட் சேஞ்சஸை என்னால் ஃபீல் பண்ண முடியுது.
kanni rasi kanni laknam rahu ketu peyarchi 2025 எப்படிங்க இருக்க போகுது?
எதிரியை, வழக்கை, கடனை வெல்லக்கூடிய காலம். 12ஆம் இடத்துக்கு கேது வர்றதுனால கொஞ்சம் தூக்கம் கெடும், மன உளைச்சல் ஆகும், பார்த்து இருக்கணும். 12ல கேது இருக்கும்போது இந்த வெளிநாடு, வெளியூர், வெளிமாநில பயணங்கள் எல்லாம் ஏதாவது தடை தாமதங்கள் வராமல் பார்த்து. kanni laknam 6ஆம் இடத்துக்கு ராகு, 12ல கேது, அதே லக்னத்துக்கு.
ம்.
உங்க பொருளாதாரம் இருக்கு இல்லைங்க, அது கடன், நோய், வழக்கு, எதிரி, பகையில் இருக்கிறவங்களுக்கு விமோச்சனம்.
நிச்சயம்.
இதுக்கு ஒரு பரிகாரம்னு ஒன்று இருக்கும் இல்லைங்க.
ஆமா.
ராகு கேது தோஷத்தால் பாதிக்கப்பட்டவங்க, இப்படி கோச்சாரத்தில் ராகு கேதுனால பாதிக்கப்பட போறவங்கள போயிட்டு. அப்போ kanni rasi kanni லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு ஹரிப்பாடுன்னு ஒரு ஊர் அலப்பி பக்கத்தில் இருக்கு.
ம்.
அங்கே இருக்க இந்த பீரியடு வந்து இந்த கடன், நோய், வழக்கு, எதிரி, பகையில் இருந்தெல்லாம் ஆமாம் ஆமாங்க ஒரு விடுதலை கிடைக்கும்.
kanni லக்னத்துக்காரவங்க
எந்த ராசியாக இருந்தாலும் சரி, எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, 3, 6, 10, 11 rahu ketu peyarchi.
ஐயா சுகமே சொல்லுய்யா.
ஐயா வணக்கம்.
ஒரு மனுஷன் பிறந்துட்டானா பாம்பை கடக்காம போக முடியாது அப்படின்னு ஒரு ஜோதிட விதி இருக்கு.
கண்டிப்பாங்க,
ஒன்று ராகு திசையை கடக்கணும் அல்லது கேது திசையை கடக்கணும். இப்போ rahu ketu peyarchi ஆகுது. நம்ம உறவுகள் ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்காங்க, எப்படா அவினாஷ் ஜோதிடங்க வந்து rahu ketu peyarchiயை பற்றி பேசுவார்னு சொல்லிட்டு. அதுவும் எக்ஸ்க்ளூசிவாக நம்ம சேனலில் கொடுக்குறீங்க, நிறைய புதுமைகளை பண்ணி கொடுப்பீங்க.
கண்டிப்பாங்க, கண்டிப்பாங்க,
சொல்லுங்க, அந்த rahu ketu peyarchi எப்படி இருக்கும்?
கண்டிப்பாங்கய்யா. ஜாதகத்துல ராகு கேது மட்டும் இல்லைன்னா யாருக்குமே இந்த கர்ம வினைகளுக்கான வேலை இல்லை. கர்மாக்காரகன் சனின்னு ஒருத்தர் இருந்தாலும் அவர் படம் பிடிச்சி ராகு கேது கிட்ட கொடுத்துருவாரு.
எக்ஸிக்யூஷன் பார்ட் வந்து ராகு தான் பார்ப்பார், ராகு கேது தான்.
ஆமா, அவங்க தான் வந்து தண்டனைகளை பிரிச்சு வழங்குறது, இல்லை நன்மைகளை பிரித்து வழங்குறது.
ம் ம்
அப்படியான ராகுவும் கேதுவும் மே மாதம் 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை 5:08 சரியா ராகு காலத்துல ராகுவும் கேதுவும் பெயர்ச்சி.
ம் ம் அருமைங்க, அருமை.
ராகு மீனராசியிலிருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சி.
கேது kanni ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பயிற்சி. இவங்க எல்லாமே ஆன்டி கிளாக், பின்னோக்கி இயற்கை வக்ர கிரகங்கள், அப்படிதான் நகருவாங்க.
ம் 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 ம்
எல்லாரும் கிளாக் வைஸ் ரைட்ல சுத்திட்டு வந்தாங்கன்னா இவங்க ஆன்டி கிளாக். இவங்களுக்கு வந்து உருவம் கிடையாது, உருவம் கிடையாது.
கிடையாது. ம் ம்
ஒரு டாட், ஒரு நிழல், ஒரு புள்ளி. அந்த புள்ளி கூட கிடையாது. ஏன் இவங்களுக்கு உருவம் வைக்கலன்னு ஆராய்ச்சி பண்ணோம்னா, வேதனைக்கும் உணர்வுகளுக்கும் உருவம் இல்லை.
ஆமாம், உண்மை உணர்வு.
இந்த வேதனையும் உணர்வுகளையும் சந்தோஷத்தையும் கலந்து கொடுக்கின்ற அற்புதமான கர்மா கிரகங்களான ராகு கேது.
ம் ம்
ஒரு மனிதன் இந்த ராகு கேதுவை ஐயா சொன்ன மாதிரி கடக்காம ஒரு மனிதனுடைய வாழ்வு நகராது.
நகராது.
எல்லா கடவுள்களும் தன்னுள் சர்ப்பமான இந்த நாக இனங்களை ஆபரணமாக அணிந்திருப்பதை பார்க்கலாம்.
பார்க்கலாங்க.
அந்த சர்ப்ப இனங்கள் ஒரு ஆபரணமா இருக்குதுங்க.
ம் ம்
அப்ப அதுக்கு எவ்வளவு இம்பார்ட்டன்ட் கொடுத்துருக்காங்க.
நிச்சயமா.
அது இல்லைன்னா எங்கேயுமே இல்லை. என்ன காரணம்னா, ஒரு மனிதன் பிறக்கும் பொழுது அவனுடைய தொப்புள் கொடி அறுபடும் தானே உண்மை.
ஆமாம் ஆமாம்.
அந்த கொடி கேது, அதை வெட்டுவது ராகு, கத்திரி.
ஓகே. ம் ம் பிறக்கிறப்பே ஆரம்பிச்சிடும்.
பிறக்கும் போதே ராகு கேதுவோட வேலை பிள்ளையார் சுழி போடுறதே ராகு கேது தான்.
ம் ம்
அப்பதான் அந்த பூமிக்கு வந்து அழுது அவங்களுடைய கர்மா என்னங்கிறத தெரிஞ்சு அடுத்த கட்டத்துக்கு நகர்றதுக்கான மூமெண்ட் நடக்குது.
அருமைங்க, அருமை. ம்
அப்படி ராகு கேது பாருங்க எவ்வளவு தூரம் ஒரு மனிதனுடைய வாழ்வில் பூந்து விளையாடுறாங்க.
ம் ம்
அப்படி அந்த மனித வாழ்வில் இந்த rahu ketu peyarchi என்ன செய்யும் அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம எக்ஸ்க்ளூசிவாக பேச போகிறோம்.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமாங்க.
எல்லாரும் ராசிக்கு பேசிக்கிட்டே இருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இந்த தடவை ராசிக்கு இந்த பெயர்ச்சி என்ன செய்யணும்னு பேசிடுவோம்.
சரிங்க.
லக்னப்படி அவர்களுடைய வாழ்வாதாரத்தை, வாழ்வியலை நகர வைப்பது எப்படி?
ம் இது உண்மையிலே மிக மிக சிறப்பான விஷயம். ஏன்னா எல்லாம் ராசிக்கு தான் பேசுவாங்க, நம்ம rasi லக்னத்துக்கு.
ஆமாம், கண்டிப்பா ராசிக்கு ஜென்ரலா நம்ம பேசிட்டுங்கய்யா.
நிச்சயமா.
இதுல லக்னப்படி இந்த 1.5 ஆண்டு காலம் அவர்களுடைய பிளானிங் எந்த அளவுக்கு நடைமுறைப்படுத்தப்படும், எந்த அளவுக்கு பிரச்சனையாகும், பிரச்சனையானா என்ன தீர்வு, எந்த ஆலயத்துக்கு போகணும், போய் வழிபடும் போது அந்த பிரச்சனையுடைய தீவிரத்தை நம்ம எப்படி குறைச்சிக்கலாம் அப்படிங்கிறத இந்த தடவை ரொம்ப டீப்பாக பேச போகிறோம்.
ம் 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 நிச்சயமா. அருமைங்க, அருமை. நிச்சயமாங்க. kanni rasi kanni laknam rahu ketu peyarchi 2025 எப்படிங்க இருக்க போகுது?
சிறப்பாக சொல்லிடலாங்கய்யா. bhakthi infinity உறவுகளுக்கு என் அன்பான வணக்கம். kanni இவ்வளவு நாள் கேது அங்கே தான் இருந்தார்.
ம்
ராகு நேர் 7ஆம் இடத்துல இருந்தார். ஜென்ம கேது இல்லையா, அவங்களுக்கு ஒரு மன உளைச்சல் ஐயா, முடிவெடுக்க முடியல, தடுமாற்றம், போராட்டம். ஆனால் இது எல்லாத்தையுமே சமாளிச்சிருக்காங்கன்னா குரு பார்த்தார்.
ம்.
9ஆம் இடத்துலேருந்து 5ஆம் பார்வையாக பார்த்தார்.
பார்த்து புகழெல்லாம் கொடுத்துருக்காரு. நல்லா புகழை கொடுத்தாரு.
நிறைய வந்து வெற்றியெல்லாம் கிடைச்சது கன்னிக்கு, இல்லைன்னெல்லாம் சொல்ல முடியாது.
ம். ம்.
ஆனாலும் இந்த குழப்பம், தடுமாற்றம், நெருக்கடி இதோட கலந்த வெற்றி இப்படி தான் இருந்திருக்கு. இப்போ அந்த கேது என்ன பண்ணுறாங்கன்னா 12ஆம் இடத்துக்கு போகிறாரு. ராகு என்ன பண்ணுறாருன்னா 6ஆம் இடத்துக்கு வர்றாரு.
ம்.
கன்னிக்கு எந்த ராசியாக இருந்தாலும் சரி, எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, 3, 6, 10, 11 rahu ketu peyarchi யோகமே.
ம்.
ஏன்னா இது உபஜயஸ்தானம்.
ம்.
இவங்களுக்கெல்லாம் தடுமாற்றம், பிரச்சனை, போராட்டம் எவ்வளவு வந்தாலும் சரி பண்ணி வாழக்கூடிய சக்தியை கொடுத்துருவார்.
ம். ம்.
இப்போ பார்த்துக்கலாம் என்ன ஆயிரும், அது என்னங்கிறத பார்த்துருவோம் அப்படிங்கிறத தெம்பு கொடுக்குறவர் இந்த ராகு கேது.
ம். ம்.
12ஆம் இடத்துக்கு கேது வர்றதுனால கொஞ்சம் தூக்கம் கெடும், மன உளைச்சல் ஆகும், பார்த்துருக்கணும்.
kanni ராசிக்கு. ம்.
பார்த்துருக்கணும். ஹெல்த் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா காலச்சக்கரத்துக்கு 6வது ராசி, கேது போகிற இடம் 12ஆம் இடம்.
ம்.
6 வியாதியா 12ங்கிறது வந்து உங்களுக்கு தூக்கமின்மை, மருத்துவமனையில் அனுமதிக்கிறது. ஹெல்த்தில் ஏதாவது டிஸ்டர்ப் இருந்ததுன்னா ஓடி போய் பார்த்துருங்க, அது சேஃப்.
ம். ம்.
இல்லைன்னா என்ன செய்தின்னு கேட்டுரும். நைட்டெல்லாம் பயமாக இருக்கும் மனசு, ஏதோ இனம் புரியாத குழப்பம். சின்ன குழந்தைகளாக இருந்தால் கீழே மேலே விழுகாமல் பார்த்துக்கணும். படிக்கிறவங்களாக இருந்தால் இந்த தனிமையை விட்டு படிக்க வச்சிட்றேன், என் மகன் மேலே பெட்ரூமில் படிக்கிறான், நாங்களாம் கீழே தான் இருக்கிறோன்னா கவனிச்சுக்கணும்.
ம். ஹாஸ்டலில் படித்தா கூட ஒரு கண் இருந்துக்கிட்டே இருக்கணும்.
கண் இருக்கணும்.
ம்.
இப்போ என்னங்கிறத என்ன பண்ணுறாங்கிறத பார்த்துக்கணும். 12ல் கேது இருக்கும்போது இந்த வெளிநாடு, வெளியூர், வெளிமாநில பயணங்கள் எல்லாம் ஏதாவது தடை தாமதங்கள் வராமல் பார்த்துக்கணும், கவனமாக இருக்கணும்,
இந்த பாஸ்போர்ட் விஷயத்தில் கூட கொஞ்சம் கவனமாக இருக்கணுமா ஐயா?
கவனமாக இருக்கணும்.
ம்.
இந்த 6ஆம் இடத்துல இப்போ ராகு வராரு. எதிரியை, வழக்கை, கடனை வெல்லக்கூடிய காலம்.
ம்.
இதுல எல்லாம் கொஞ்சம் ஜெயிக்கிறதுக்கு ராகு உத்வேகமாக இருப்பார். இப்போ கண்டகச்சனி வருது, 10ல் குரு வர்றாரு. ஆனாலும் இந்த 6ஆம் இடத்துல இருக்கிற ராகு யோகம், வளர்ச்சி, 100% முன்னேற்றத்தை கொடுக்காம போக மாட்டார்.
ம். ம். kanni ராசிக்கு. kanni லக்னத்துக்கு எப்படிங்க இருக்கு?
இப்போ தான் சப்ஜெக்ட். இவ்வளோ நேரம் பேசுனது சப்ஜெக்ட் தான், இனி பேசுகிறது தான் சப்ஜெக்ட்.
ம்.
kanni laknam நேராக 6ஆம் இடத்துக்கு ராகு, 12ல் கேது, அதே லக்னத்துக்கு.
ம்.
உங்கள் பொருளாதாரம் இருக்கு இல்லைங்க, அது சுப விரயமாவோ கடனுக்கான ஒரு விரயமாவோ மாற்றுவார்.
ம். ம். ஏதோ ஒரு விரைச்சல் நடக்க போகுது.
என்கிட்ட சேவிங்ஸ் ஒரு 10 லட்சம் இருக்குது, ஆனால் ஒரு பெரிய கடனில் இருக்கேன், அதை கட்டிடலான்னு மைண்டில் இருக்கேன் அப்படின்னா அதை கட்ட வைப்பார்.
ம்.
அப்புறம் கொஞ்சம் காசு வச்சுருக்கிறவங்க இப்போ சும்மா இருக்க மாட்டாங்க. ரெண்டாவது தொழிலில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா, முதல்ல ஒரு தொழில் இருக்கும், ரெண்டாவது தொழிலில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா, தூர தேசமாக இல்லை தூரத்தில் இருக்கிற கோயில் குளத்துக்கு போய் கும்பாபிஷேகம் பார்க்குறேன், இல்லை எங்கள் கோயிலுக்கே நான் முன்னாடி நின்று கும்பாபிஷேகம் பண்ணுறேன்னு பண்ண வைப்பார்.
ம். ம். ம்.
ஒரு தொழிலை விட்டுட்டு வேற தொழிலுக்கு மாறலாமா, இல்லை தொழிலில் கடன் இருக்குது, தொழில் இதோட க்ளோஸ் பண்ணிட்டு வேற ஏதாவது சிம்பிளாக ஆரம்பிக்கலாமாங்கிற எண்ணத்தை கொடுப்பார்.
ம்.
kanni laknam.
ம்.
மனைவி பேரில் தொழில் ஆரம்பிக்கலாமா அப்படிங்கிற எண்ணத்தை கொடுப்பார்.
ம்.
இப்போ புதுசாக ஒரு கடன் வாங்கலாமா தொழிலுக்காக, ஏற்கனவே ஒரு லோனில் இருக்கேன், இப்போ டாப் அப் லோன் போட்டு ஒன்றை அடைச்சி இன்னொன்று சரி பண்ணலாமா அப்படிங்கிற எண்ணத்தை ஹெவியாக கொடுப்பார்.
ம். ம். ம்.
இது ஒரு விஷயம். அதே போல் புதிய பார்ட்னர்கள் உள்ள வர்றது அது நடக்கும், பழைய பார்ட்னர் வெளியேறது நடக்கும்.
ம். ம்.
இந்த விஷயம். கடன், நோய், வழக்கு, எதிரி, பகையில் இருக்கிறவங்களுக்கு விமோச்சனம், வெளியேறி.
ம். ம். ம்.
இல்லை நான் எனக்கு அப்படியெல்லாம் இல்லை, நான் ஹாப்பியாக தான் இருக்கேன் அப்படின்னா உங்கள் தசாபுத்திக சரியில்லாத பட்சத்தில் இதெல்லாம் எட்டி பார்க்கும், கவனமாக இருக்கணும்.
ம். ம்.
அதே போல் தொழில் ஸ்தானத்தில் ஒரு அரசு சம்பந்தமான மானியம் கிடைக்கிறது, லோன் கிடைக்கிறது, இதெல்லாம் சூப்பர்.
அருமைங்க. ம்.
நான் கடனோ நோயோ வழக்கில் இருக்கேன், ஜெயிச்சிருவனா, ஹெல்த் சரியாயிருமா, நோயிலிருந்து விடுதலை கிடைக்குமானா நல்ல மருத்துவர் கிடைப்பார்.
ம்.
உங்கள் நண்பர்களோ உறவுகளோ ஏதாவது யாராவது ஒருத்தர் மூலியமாக அந்த கடனை அடைபட்டு ரிலாக்ஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு, பாசிட்டிவ்.
ம்.
இந்த rahu ketu peyarchi இந்த லக்ன அன்பர்களுக்கு இதெல்லாம் சொல்லுது.
நிச்சயமா.
இதுக்கு ஒரு பரிகாரம்னு ஒன்று இருக்கும் இல்லைங்க, எல்லாத்துக்கும் சொல்லிக்கிட்டே வரமுல்ல.
ஆமா, ஆமா. ம். ம்.
அப்போ kanni rasi kanni லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு ஹரிப்பாடுன்னு ஒரு ஊர், ஹரிப்பாடு அலப்பி பக்கத்தில் இருக்கு.
ஹரிப்பாடு. ஆ. ம்.
அங்கே இருக்கிற நாகராஜா ஆலயம் சூப்பராக வேலை செய்யும்.
ஓ! என்னைக்கு போகணுங்க அது?
மன்னார் சாலா ஊர் பேர்.
ஓ! சூப்பர்.
அங்கே ஒரு பெண் பாட்டி இருந்தாங்க, பாம்பு வடிவமாகவே பார்க்கப்படுறாங்க.
ம். ஓ!
100 வயசுக்கு மேலே இருந்தாங்க, இப்போ சமாதி ஆயிட்டாங்க.
ம்.
அந்த கோயில் பூராமே அவங்களுடைய எப்படி நம்பூதிரி இருப்பாங்களோ அங்கே பெண் நம்பூதிரி.
ம். ம்.
அவங்க எப்பவுமே பார்த்தீங்கன்னா இப்படி தான் ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. பாம்பு படம் எடுத்த மாதிரியே தான் அவங்க ஆசீர்வாதம் இருக்கும்.
ம்.
கேரளாவில் மேக்சிமம் கடவுள் பக்தியோட நம்பிக்கையின் உச்சத்தில் இருக்கிறவங்க வீட்லையெல்லாம் அந்த பாட்டியோட ஃபோட்டோ இருக்கும்.
ம்.
இது சர்ப்பதோஷத்திலிருந்து முழுமையான விடுதலை செய்யக்கூடிய இடமா நம்பப்படுது.
ம்.
நாகராஜா டெம்பிள், மன்னார் சாலா.
சூப்பர்.
இவங்க யாரெல்லாம் போகணும் அப்படின்னா ராகு கேது தோஷத்தால் பாதிக்கப்பட்டவங்க, இப்படி கோச்சாரத்தில் ராகு கேதுனால பாதிக்கப்பட போகிறவங்களாம் போயிட்டு வரலாம்.
ம்.
ஏன் கேரளாக்காரங்களுக்கு இங்கெல்லாம் கோயில் இல்லையா, கேரளாவில் போய் கோயில் சொல்கிற, தமிழ்நாட்டில் கோயிலே இல்லையானா kanni வந்து கேரளா.
ம். ம்.
kanni வந்து லாஜிக்காக பரிகாரம் கொடுத்தா பலிக்கும், மேஜிக் செய்யும்.
கேரளா. நிச்சயமா. நிச்சயமா.
லாஜிக் என்றைக்குமே ஜோசியத்தில் மேஜிக், அதை நம்ம பயன்படுத்தணும்.
மேஜிக் செய்யும். நிச்சயமா, நிச்சயமா. நிச்சயமா.
சும்மா போனோம் வந்தோம் ஏதாவது பண்ணோம்னா கோயில் கீழ் கொடுத்தோம்னா கொஞ்சம் பலிக்கிற மாதிரி கொடுத்துடணும்.
நிச்சயமா. இத பார்க்குற நம்ம உறவுகள் பயன்படுத்திக்கணும் தானே எந்த ஒளிவு மறைவு இல்லாம கோயில்களை கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
நிறைய கொடுக்குறோம்.
ம்.
நம்மக்கிட்ட பார்க்கணும், ஜாதகம் பார்க்கணும், நம்ம வந்து வலையை விரிக்க, அதெல்லாம் நோக்கமே இல்லை. நீங்கள் யாருக்கிட்ட வேணாலும் பாருங்கன்னு தான் நானே சொல்கிறேன், ரெக்கமெண்ட் பண்ணுறேன்.
ம். ம். ம்.
யாராவது கிட்ட போய் பாருங்க, ஆனால் பயனடையணும்.
நிச்சயமா.
நம்ம இது வந்து நம்மளுடைய ஹிஸ்டரியில் இருக்கும் இல்லைங்கய்யா.
நிச்சயமா, நிச்சயமாங்க.
ஜோதிலிங்கம் இந்த இடம் சொன்னார், நான் அங்கே போயிட்டு வந்தேன். 100 பேர் போகட்டும், ஒரு 20 பேர் பயனடையட்டுமே.
ம். பயனடையட்டும். பயனடையட்டும்.
நான் 100 பேரும் பயனடைன்னு தான் பேசுகிறேங்க.
ம்.
20 பேர் பயனடைஞ்சாலும் புண்ணியம் தான் சொல்கிறேன்.
நிச்சயமா. 100% உங்களுக்கு புண்ணியம் தான்யா.
ஆமாம், அதுதான் நமக்கு வேணுங்கய்யா. அதனால் இவங்க வந்து நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணலாம். இந்த பீரியடு வந்து இந்த கடன், நோய், வழக்கு, எதிரி பகையிலிருந்தெல்லாம் ஆமாம் ஆமாங்க, ஒரு விடுதலை கிடைக்கும், ஒரு மாற்றம் கிடைக்கும்.
kanni லக்னத்துக்காரவங்க. நிச்சயமா. ம்.
அதே போல் குழந்தைகளுக்கு ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கான பீரியடு.
இதுதான் கேட்க வந்தேன். படிக்கும் காலத்தில் குழந்தைகள் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் kanni laknam, kanni rasi. அவங்களுக்கு எப்படி இருக்குங்க?
இம்ப்ரூவ்மெண்ட் தான், ஒரு வளர்ச்சி.
ம்.
kanni லக்னமாக இருந்தால் எக்ஸலண்ட்டான வளர்ச்சி.
ம்.
நிறைய வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலங்கள் போகிறதெல்லாம் ரொம்ப பவராக வேலை செய்யும். வேலையில் இம்ப்ரூவ் பண்ணணுங்கிற ஒரு 20, 23, 25 வயசில் இருக்கிறவங்களுக்கா வேலையிலேயே எனக்கு தலைவலியாக இருக்குன்னா இப்போ நல்ல டெவலப்மெண்ட் கிடைக்கும்.
ம்.
இப்போ அரசு பணிக்காக ஏதாவது முயற்சி பண்ணுறாங்கன்னா வளர்ச்சி.
சூப்பர்.
2 நிர்வாகம், 2 துறை, இரண்டாவது கல்யாணத்தில் பிரச்சனை இருந்து சரியாகணுங்கிறவங்களுக்கெல்லாம் இது கரெக்டான பீரியடு.
நிச்சயமா, நிச்சயம்.
அடுத்த கட்டத்துக்கு உங்களை நகர்த்திடும், ரொம்ப பிரமாதமாக வேலை செய்யும்.
நிச்சயமா. வயதான பெற்றோர்கள் வீட்ல இருக்காங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக மாஸ்டர் ஹெல்த் செக்கப் ரொம்ப முக்கியம்.
அவங்களுக்கு இந்த kanni rasi, kanni லக்னக்காரங்களுக்கும். ம்.
ஹெல்த் பார்த்துக்கணும். தேவையில்லாமல் இப்போ பேசிக்கிட்டே இருப்பாங்க. வயசாயிடுச்சுன்னா கொஞ்சம் பேசிக்கிட்டே இருக்க சொல்லும் இல்லையா, அவங்களுக்கு யாராவது பேசணும் கேட்கணும்னு இருக்கும்.
ம். ம்.
அவங்க மட்டும் கொஞ்சம் புலம்பல் கம்மியாக அமைதியாக வீட்டில் இருந்தால் சண்டை சச்சரவை தவிர்த்துக்கலாம்.
ம்.
இல்லைன்னா யாராவது இவங்க பேசிகிட்டு இருப்பாங்க, அவங்க டென்ஷனில் ஏதாவது சத்தம் போட்டுருவாங்க, இவங்க மனசு விட்டுருவாங்க. அதெல்லாம் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது.
ம். இவங்க இந்த ராம மந்திரம் அடிக்கடி சொல்லாமாங்க ஐயா?
சொல்லாங்கய்யா.
வயசானவர்கள் வீட்ல இருக்கப்ப ராம மந்திரம் சொல்லாமா?
ஸ்ரீராம ஜெயம் எழுதலாம், எழுத தெரிஞ்சவங்க.
ம்.
இல்லைன்னா கேட்கலாம்.
ம்.
இன்னைக்கு தான் யூடியூப் இருக்கே, ஸ்ரீராம ஜெயம்னு போட்டு 108 போற்றி போட்டிங்கன்னா அது பாட்டுக்கு பாடிட்டு இருக்கு.
ஆமா, ஆமா. 1008 போற்றி போட்டாலும் வந்துகிட்டு இருக்கு.
1008 போற்றியே இருக்குது.
ஆமா.
உட்காந்து கேட்டுக்கிட்டே இருக்கலாம். அமைதியாக நீங்கள் ஸ்ரீராமரை நினச்சி பயபக்தியாக உட்காந்தீங்கன்னா உங்களுக்கு வளர்ச்சி.
நிச்சயமாங்க. நெஞ்சார்ந்த நன்றிகள் ஐயா. சுகமே சொல்க.
நன்றி, வாழ்க வளமுடன்.